யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் மன்னார் உயிலம்குளம் மற்றும் France ஜெவ்னிலி டெம்பிள் ஆகிய இடங்களை தற்காலிக வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த Achipillai Sinnadurai அவர்கள் 21/6/2025 சனிக்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்ற சின்னத்துரை அவர்களின் அன்பு மனைவியும் கணபதி பிள்ளை, கதிரவேலு, ராமலிங்கம், சின்னத்துரை, இளையராஜா, பாக்கியவதி, செல்லமுத்து, தவமணி, செல்வமணி ஆகியோரது அன்பு சகோதரியும் பாஸ்கரன், விஜயகாந்தன், ஜெயகாந்தன், பிரேமகாந்தன், ஷியாமளா, வாகீஸ்வரி ஆகியோரது அன்பு தாயாரும் புனிததேவி, ராயலா, பிரபாவதி, வினோதினி, சிவலிங்கம், ஸ்ரீகாந்தன் ஆகியோரின் அன்பு மாமியாரும் அபிநயா, அபிமன்யு, அபிராமி, பவித்ரன், யோரோம், மிதுசலா, ஷௌமியா, ராகவி, கார்த்திகன், பிரவீணன், பிரசகி, பிரணவி, விதுயன், ஸ்ரீ வாரகி, ஸ்ரீ வைஷ்ணவி ஆகியோரது அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.